கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலும் புனித வெள்ளியை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். தந்தையே, இவர்களை மன்னியும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் அவருடைய இடத்திலிருந்து ஒரு மனித உருவெடுத்து நமக்காக இந்த உலகிற்கு வந்தார். எதற்காக வந்தார்? நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து தீர்க்க வந்தார். நமக்காக அவர் பரிந்து பேச வந்தார். நம்முடைய பாவ சாபங்களை எல்லாம் அவருடைய தூய இரத்தத்தினாலே கழுவி போக்க வந்தார். நமக்கு எதிராக நிற்கிற சாத்தானை, பிசாசை, மனித எதிர்ப்புகளை இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற வல்லமையுள்ள நாமத்தை நமக்கு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக அவர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்து அந்த வல்லமையினாலே நமக்கு எதிராக நிற்கிற எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடிப்பதற்கு அவர் உரிமை கொடுத்திருக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இந்த நாளிலும் அவர் நமக்காக உயிர் நீத்த தினத்தை நாம் நினைவு கூறுகிறோம். அவர் நமக்காக பட்ட எல்லா பாடுகளையும் நினைவு கூறுகிறோம். அவருடைய சிலுவை பாடுகளை நினைவு கூறுகிறோம். அப்படி நினைவு கூறுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்பது மிகவும் அவசியம். இதை ஒரு சடங்காக நாம் செய்யாமல் நம் உள்ளத்திலிருந்து, நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசு மகாராஜாவை எனக்கு எல்லாமா இருந்து எனக்குள் எப்பொழுதும் நீங்கள் தங்கியிருங்கப்பா என்று நாம் ஜெபிக்கும் பொழுது, நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது அவர்தாமே நம்முடைய அப்பாவாக, நம்முடைய தூதராக எப்பொழுதும் நமக்குள் இருந்து நம்மை அருமையாய் வழி நடத்துவார். நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்த தேவன், நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்த தேவன் நிச்சயமாக நமக்கு புது வாழ்வு கொடுத்து உயிர்ப்பு பெருவிழாவிலே ஒரு சிறப்பான ஆசீரை நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இயேசு மகாராஜா எங்களுக்காகப்பட்ட எல்லா பாடுகளையும் நினைவுகூரும் இந்த நாளிலே எங்களை தாழ்த்தி எங்களுடைய எல்லா பாவங்களையும் உமது பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும், உமது தூய இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரிங்க சுவாமி. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானித்த இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் நாம் கடவுளோடு இருந்து தியானிக்கப் போகிறோம். அந்த ஒவ்வொரு தியானமும் நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு புதிய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். அதற்காக நாம் அப்படியே நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவரையும் மன்னித்து நமக்கு புது வாழ்வு கொடுப்பார். ஆமேன். God bless you.